Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சுண்டலும் சோயா உருண்டையும் வச்சு ஒரு சுவையான கிரேவி ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நான் எந்த மாதிரி மசாலா அரைச்சேனோ அதே மாதிரி நீங்களும் மசாலா அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம சுண்டலும் சோயா உருண்டையும் சேர்த்து நல்லா ருசியாக ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கப் அளவு சுண்டல் எடுத்து நல்லா ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இது வந்து வேக வச்சுக்கலாம். இந்த சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. ஏன்னா சுண்டல் வேகும்போதே நம்ம சேர்த்திட்டோம் அப்படின்னா அந்த சுண்டலில் கொஞ்சம் இந்த உப்பு வந்து நல்லா பிடிக்குங்க. அதனால தான் நம்ம வந்து வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திக்கிறோம். அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டோங்க. விசில் போட்டுக்கலாங்க. ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறோங்க. இந்த மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 3 தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து கால் மூடி வந்து இந்த அளவுக்கு துண்டுகளாக எடுத்து வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அந்த தக்காளியெல்லாம் தோல் விட்டு வர வரைக்கும் வேகணுங்க, வேகட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் ஒரு 15 சோயா உருண்டைகள் சேர்த்திக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தோல் விட்டு வந்துருச்சுங்க. வெங்காயம், மிளகாய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதை ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ தக்காளியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு தோல் உரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. தேங்காய், இந்த மிளகாய் இதெல்லாம் சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. தேங்காய், மிளகாய், இஞ்சி இது மட்டும் சேர்த்திருக்கோங்க. இது வந்து தண்ணி விடாமல் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயமும் பூண்டும் சேர்த்திக்கலாங்க.
இந்த வேக வச்ச தண்ணி இருக்கட்டுங்க. நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கும் சேர்த்திக்கலாம். அடுத்து மீதி இருந்ததுன்னா குழம்புக்கும் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம இந்த தக்காளி வந்து அப்படியே தோல் உரிச்சுக்கலாங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ 2 ஸ்பூன் கூட தயிர் சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இருக்கட்டும். கிரேவி தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து ஒரு 2-3 சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசி மொக்கு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு சோம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டுக்கலாங்க. இந்த மசாலா மட்டும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மசாலா வதங்கி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குதுங்க. சரிங்களா? இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்டல் வந்து சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு சோயா உருண்டைகள் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இந்த சோயா உருண்டையும் இந்த சுண்டலும் சேரும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் வெங்காயம் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோங்க. சேர்த்தும் போது வந்து வீடியோ ஒர்க் ஆகலைங்க. இப்போ சேர்த்து இந்த அளவுக்கு கலந்துட்டோம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே சுண்டலுக்கெல்லாம் உப்பு சேர்த்தி தான் நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துனா போதுங்க. திருப்பி வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். நான் இடையில ஒரு 2-3 டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. நல்லா கெட்டியாகி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்டியாக நல்லா வந்திருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் மசாலா அரைச்சி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.